Welcome to Arasampattu village life. பெண்களுக்கு தேவைப்படுறது, அப்புறம் துணி துவைக்கிறதுக்கு தேவைப்படுறது, அதை meeshoலேருந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். கடைசி வரலும் ஃபுல்லாக பாருங்கள். பெண்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பின்னாடி கடைசியில் பார்க்குறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். துணி துவைக்கிற லிக்விடு தான் ஆர்டர் பண்ணேன். ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டு தான். எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். நான் கடைசியாக பின்னாடி சொல்கிறேன் எவ்வளோன்ட்டு. பத்து லிட்ரு ஆர்டர் போட்டேன். ஏற்கனவே அஞ்சு லிட்ரு ஆர்டர் போட்டிருந்தேன் ஒரு மூணு நாலு மாதத்துக்கு முன்னாடி. இன்னமும் அதில் ரெண்டு லிட்ரு அளவுக்கு இருக்குது. இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு இப்போ அதை விட கம்மியாக இருந்தது ரேட்டு. ஆனால் சூப்பராக இருக்குது. எந்த வித கம்ஃபர்ட்டு அது இதுன்னு எதுவுமே போட தேவையில்லை. இந்த லிக்விடு மட்டும் ஊற்றி வாஷ் பண்ணால் அவ்வளோ அழுக்கு நல்லா ஃபஸ்ட்டு வாஷ்லேயே நல்லா போகுது, வாஷிங் மிஷின்லேயே நல்லா போகுது. துணி இது கையில் ஊற வைக்கிறதும் ஊற வைக்கலாம். சூப்பராக அழுக்கு போகுது. குழந்தைங்க துணி யூனிஃபார்ம்லாம் நான் வாஷிங் மிஷினில் தான் துவைப்பேன். கையிலலாம் துவ துவைப்பேன்லாம் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன். சூப்பராக அழுக்கு போகுது. எந்த அளவுக்கு அழுக்கு போகுதுன்னு பாருங்களேன். ஒரே வாஷ்லேயே நல்லா அழுக்கு போகுது. இது கொஞ்சம் எங்கள் ரூமில் லைட்டு கம் இல்லை, அதனால தான் லைட் எரியும். ஒரு லைட் மட்டும் தான் எரியும். ஆனால் வெளிச்சம் இல்லாதனால உங்களுக்கு அப்படி இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு பச்சை பச்சைன்னு அழுக்கு போகுதுன்னு பாருங்களேன். சூப்பராக இருக்குது. துணி வெளுத்து போகல, சூப்பராக இருக்குது இந்த லிக்விடு. இதில் லிங்க்கு கொடுக்குறேன், நீங்கள் ஆட் பார்த்துக்கோங்க. இது பெண்களுக்கு தேவைப்படும் நாப்கின்னு சூப்பராக இருக்குங்க. பின்னாடி ஃபுல்லாக பிரித்து காமிச்சிருக்கேன். இது காசு கொடுத்து நான் வாங்கியிருக்கிறேன். பெய்ட் ப்ரொமோஷன் கிடையவே கிடையாது. நம்மளது இப்போ தான் நான் ஆரம்பிச்சிருக்கேன். எனக்கெல்லாம் யாரும் கொடுக்க மாட்டாங்க இவ்வளோ சீக்கிரத்துலேயே. அவ்வளோ நல்லா இருக்கு. நானும் இப்போ இது குறைஞ்சது ஆறு ஏழு மாதத்துக்கு மேலே நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் இவ்வளோ பிரிச்சுலாம் பார்த்ததே கிடையாது. இப்போ தான் வீடியோக்காக பிரித்து பார்த்தேன். சூப்பராகவே இருக்குது, நல்லாவும் இருக்குது. மித்த மித்ததெல்லாம் வச்சு யூஸ் பண்ணப்போல்லாம் ரொம்ப ஹீட்டாக எரிச்சலாக ரொம்ப இச்சிங் ப்ராப்ளம், அப்புறமே ரொம்ப அதிகமாக போகிறதெல்லாம் இருந்தது. இந்த மாற்றின பிறகு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எல்லாமே பஞ்சு இலவம் பஞ்சுன்னு தான் போட்டிருக்கு, அதே மாதிரி தான் இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லா இருக்குது. பீரியட் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, ஹெவியாக போகிறவங்களுக்குலாம் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல் ஹெல்ப்பாக இருக்குது. மாதம் மாதம் கரெக்டாக இதாக இருக்குது. நல்லாவே பஞ்சு தான். நல்லா பாருங்களேன் எந்த அளவுக்கு கசக்கி காமிக்கிறேன்ட்டு. கையிலெல்லாம் அப்படியே இதாகுது. பஞ்சு மட்டும்தானே இந்த மாதிரி ஆகும். இலவம் பஞ்சு மட்டும்தான் அப்படி அப்படி பறக்கும் ஃபேன் காற்றுல. சூப்பராக இருக்குது. நீங்கள் இதுவும் ரொம்ப கம்மி தான். ஒரு பாக்கெட்டு நாற்பது பேடு இருக்குது. இரநூத்தி முப்பது ரூபா தான் போட்டிருக்கு. ஆ சோப் லிக்விடு விலை சொல் சொல்கிறேன்னு சொன்னேன்ல, நானூற்றி நாற்பது நாற்பத்தி ஆறு ரூபா, நாற்பத்தி நாலு ரூபா அறுபது பைசா.